நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெரிய புராணத்தில் திருத்தொண்ட தொகையில் வர நாயன்மார்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது மானக்கஞ்சார நாயன்மார். இவரை பற்றி சுந்தரர் சொல்லும்போது மலை மலைந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரனுக்கும் அடியேன் அப்படின்னு தான் வரும். இவர் எப்படிப்பட்டவர்னா ஒரு பெரிய சேனாதிபதி, ஒரு ராஜாவோட சேனாதிபதி. அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா சிவத்தொண்டு செஞ்சு வர்றார். நிறைய பேருக்கு சிவத்தொண்டு செஞ்சு வர்றார். அதில் முக்கியமாக அடியாருக்கெல்லாம் சேவை செய்கிறது அவரோட முக்கியமான ஒரு வேலை. இந்த நாயனாரோட கதையில் இன்னொரு நாயன்மாரும் வரார். ஏயர்கோன் கதிர்காமன் அவர் வரார். ஏயர்கோன் எப்படின்னா இவரோட மாப்பிள்ளை. இப்போ அவரை பற்றி தனியாக பார்ப்போம், இவரை பற்றி பார்ப்போம். மானக்கஞ்சாறர் என்ன பண்ணுறார் அப்படின்னா நிறைய தொண்டு செஞ்சு வர்றார். ஆனால் அவருக்கு ஒரே ஒரு வருத்தம் தான், குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்குது. அப்போது அவரும் அவரோட மனைவியும் சேர்ந்து இறைவனை வேண்டி அவங்களுக்கு ஒரு அழகிய பொன் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையும் நல்லா வளர்ந்து வருது. இவரை வழக்கம் போல் இறைவன் சோதிக்க நினைக்கிறார். பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கிற டைமில் தான் யாரை பார்க்குறாங்கன்னா நம்ம ஏயர்கோனை பார்க்குறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா இவர் அலங்காரம்லாம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. தெருவே ஒரு பயங்கரமான ஒரு அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய வீடுகள்லாம் இவங்க வீட்டில் தான் சாப்பாடு போடுறாங்க, பந்தி போடுறாங்க. ஒரு களை கட்டி திருவிழாவாக இருக்குது. அப்போ சிவனடியாராக அந்த பக்கம் கிராஸ் பண்ணி நம்ம சிவன் வரார். வந்தப்போ இவங்க வீட்டுக்கு வரார். என்னப்பா இங்கே ஏதோ விசேஷமாக இருக்கே, என்ன நடக்குது? ஆமாம், என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன் அப்படின்னும் போது இவர் உட்கார்றார். இவரை பார்த்த உடனே தெரியுது, ருத்ராட்சம் அணிந்திருக்கார், விபூதி போட்டிருக்கார், பார்க்கவே ஒரு அப்படி ஒரு தேஜஸ் தெரியுது. அதை பார்த்த உடனே கூப்பிட்டு உட்கார வச்சு எல்லாரையும் கூப்பிட்டு ஆசீர்வாதம்லாம் வாங்க சொல்லி கேட்குறாரு. அப்போ உடனே அவரும் எல்லாரையும் வர சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறேன் அப்படின்னும் போது மனைவி மகள் எல்லாரையும் கூப்பிடுறாரு. எல்லாரும் வராங்க. மகள் வந்த உடனே ஆசீர்வாதம் வாங்க சொல்கிறாரு. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க போகிறாங்க மகள். அப்போ இவர் பார்க்குறார், இந்த சிவனடியாருக்கு அந்த பொண்ணோட தலைமுடி இவ்வளோ அடர்த்தியா இவ்வளோ நீளமாக இருக்கே அப்படின்னு பார்த்து, இது அழகா இருக்கே, என்னோட பஞ்சவடிக்கு உதவுமே அப்படிங்கிறார். பஞ்சவடிங்கிறது பூநூல் மாதிரி ஒன்று போடணும் இல்லையா, அதுதான் பஞ்சவடி. ஸோ இதை என்ன பண்ணுறாருன்னா, இதை பார்த்த உடனே இது எனக்கு பஞ்சவடிக்கு இது நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் கேட்ட உடனே கொஞ்சம் கூட கோபம் வரல. பொண்ணுக்கு மறுநாள் காலையில் கல்யாணம்.
வழக்கமாக பொண்ணுக்கு முடிதான் முக்கியம். இந்த பழைய சதி, உடன்கட்டை ஏறுதல் இந்த மாதிரியான பீரியட்லேயும் கூட பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் இறந்த உடனே ஒய்ஃபுக்கு மொட்டை அடிச்சிருவாங்க. ஏன்னா அழகில்லாமல் அந்த பொண்ணு மற்றவங்க கண்ணுக்கு தெரியணும், அழகாக தெரியக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணம் தான். இந்த காலத்தில் தான் வந்து இந்த ஹேர் கட் பண்ணுறது, ஹேர் டூ பண்ணுறதெல்லாம் இப்போ வந்தது. அப்போல்லாம் வந்து அதை பண்ணவே மாட்டாங்க. பொண்ணோட முடி போச்சுன்னா புருஷன் போனதுக்கப்புறம் முடி போயிடும். இல்லைன்னா தெய்வத்துக்கு வேண்டிக்கிட்டால் மட்டும்தான் போகும், மற்றபடி எங்கேயுமே நடக்காது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில முடின்றது அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னு தெரிஞ்சும் சிவனடியார் கேட்டதுக்காக கொஞ்சம் கூட யோசிக்காம நேராக உள்ளே போவார், கத்தி எடுத்துட்டு வருவார், முடியை வெட்டி கையில் கொடுத்துருவார். அந்த கையில் கொடுக்குற தருணத்தில் ஐயா இந்தாங்க அப்படின்னு நீட்டும் போது பார்த்தா அவருக்கு அங்கே அந்த மாதிரி ஒரு சிவனடியாரே கண்ணுக்கு தெரிய மாட்டார். அந்த நேரத்தில் சிவன் ரிஷப வாகனத்தில் அவருக்கு காட்சி தருவார். அவருக்கு ஒரு அசரீரி கேட்கும், உன்னோட சிவபக்தியால் நாம் மெச்சினோம், மனமகிழ்ந்தோம், உன் தொண்டு இந்த உலகுக்கு தெரியணுன்றதுக்காகத்தான் இப்படி பண்ணோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கேட்கும். இதை கேள்விப்பட்ட உடனே ஏயர்கோன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவார். இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை மணக்கிறதுக்கு பெரிய புண்ணியம், ஆனால் முடியிழந்த பெண்ணாக இருக்கே அப்படின்னு கொஞ்சம் மனசில் லைட்டாக ஒரு சந்தேகம் மட்டும்தான் வரும். அவருக்கும் அசரீரி கேட்கும், நீ போய் பார்க்கும்போது முடியோடத்தான் இருப்பாங்கன்னு கேட்கும். அதே மாதிரி அந்த பொண்ணு முடியோடு தான் இருப்பாங்க. கல்யாணம் ஆகும். நம்ம ரெண்டு நாயன்மார்களும் ஒரே பீரியடில் இருந்த இன்னொரு இன்சிடெண்ட் இது. இதில் ஏயர்கோனை பற்றி நம்ம இன்னொரு இதில் பார்ப்போம். நம்ம மானக்கஞ்சாறர் இப்படி தான் வந்து இன்னும் நிறைய சிவத்தொண்டு செஞ்சு வந்தார். அவரோட புகழ் நிறைய பேருக்கு தெரிய வந்துச்சு. இவர் தான் நம்ம அடுத்த நாயன்மார். இன்னொரு நாயன்மாரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.